cloud computing மற்றும் devopsல் முழுமையாக தேர்ச்சி பெற்ற ஆர்வமுள்ளவர நீங்கள் இந்தியாவிலேயே முதல் முறையாக ecoscloud one to one மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது தினசரி மற்றும் வாரந்திர பைர்ச்சி வகுப்புகள் மூலம் cloud மற்றும் devops ஆன்றடைகளை பெறலாம் மேலும் தெரிவு கொள்ள www.ecoscloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள் இந்த பணமரத்திலிருந்து இயற்கையா கிடைக்கக்கூடிய பணங்கள அதாவது எங்க அண்ணன் அண்ணம்பாணியில பணம் பால அம்மன் பால நம்ம தாயோட பால இறக்க தட தாயின் முனை பால் குடிக்க கூடாது என்று கூறிய அரசு தமிழ்நாடு அரசு இது ஒரு அரசு மாநகட்ட அரசு ஒரு நாள் என் அண்ணன் சீமான் வருவோம் சீமான் வருவாரு அன்று உங்கள் மதுவான ஆலைகள் அனைத்தும் அடித்து நெருக்கி மூடப்படும் என் அண்ணன் சீமானும் என்னோட குரல் வந்து கல்லுண்டு வாழ்வோரை வாழ்வார் என்பதை

என் உயிரினும் மேலான தமிழ் வணக்கம் இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் பனைமரம் இந்த பனைமரம் வந்து தமிழ்நாட்டின் தேசிய மரம் எப்படி தமிழ்நாட்டின் தேசிய மரம் ஆனா இந்த பனைமரத்தில் இயற்கையாக கிடைக்கக்கூடிய பணங்கள் அதாவது எங்க அண்ணன் பாடின்னா பணம் பாலை பத்ரகி அம்மன் பாலை நம்ம தாயோட பாலை இறக்க கட தாயின் முலைமார்பில் பால் குடிக்க கூடாது என்று கூறிய அரசு தமிழ்நாடு அரசு இது ஒரு அரசு மாநகட்டை அரசு குழு தாய் வருவோனா ஒரு நாள் எங்கள் ஒரு நாள் என் அண்ணன் சீமா வருவான் சீமான் வருவாரு அன்று உங்கள் மருவான ஆலை என் அனைத்தும் அனைத்து வரைக்கும் வீழ

பழையற தொழில் நம்ம பாரம்பரியமான தொழில உற்ற கூடாது ஊருக்கு ஊரு துணைகளை கட்டி தமிழரின் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் சீர்வாத்த அரசியல்வாதிகளுக்கு மத்தி ஊருக்கு ஒரு அணைகளை கட்டி நமது பாரம்பரியமான விவசாயத்தை பெருக்கவ நமது தாத்தா காமராஜர் என்பது யாரும் மறந்துவிடக் கூடாது மக்களை சிந்தித்து பார்க்க வேண்டும் மாடு மேட்சவனை படிக்க வச்சாரு உண்மையா இல்லையா அதுபோல திருக்குறள் வந்து உழுதுண்டு வாழ்வோரே வாழ்வார் என்பது திருவள்ளுவரின் குரல் ஆனா அண்ணன் சீமானும் என்னோட குரல் வந்து கல்லுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்பது சீமானின் குரல் நீங்கள் மக்களே சிந்தித்து செயல்படுங்கள் விழித்தீர்கள் இல்லை என்றால் மது உண்டு வாழ்வோரே வாழ்வு என்பது திராவிட மாடலின் குரலாக மாற்றி விடுவார்கள் மக்களே திராவிட மாடலின் குரலாக மாற்றி விடுவார்கள் அதனால

அவங்க கால உள்ள தயோ செய்து ஜொயிக்க வைங்க உங்களது வீரர்களை இணையதளத்திலோ சீமா துறையிலோ பார்க்காரியர்கள் கிளத்தில் பாருங்க நம்ம வீட்டில பொலையார்வாராம் சாப்பாடு ஏன்றான் சொல்லுங்க யாரோ புலையாளாராம் இடப்படி யார் விவசாய கிராமத்துல இருந்து வந்தவர் கண்ணிக்கு தடை முடுங்க அத சரி பண்ணுதுன்னா அது பண்ண முடியல ஆனா விவசாயத்துல இருந்து வந்தவர் நம்ம ஐயா பொன் முடிங்கிற ஆசிரியர் சட்ட சபை என்ன பேசுறாங்க அப்பா அப்பா என்ன

சும்மா காசு காணி அண்ணனுக்கு எவ்வளவு பேசின கோடி கோடி முக்கியம் இல்லடா மக்கள் தெருகோடியில மிக்க அதுதான்டா முக்கியம் அதனால தயவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்து அண்ணன் சீமானுக்கு ஓட்டு போடுங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுவோம் இன்னொன்னு சொல்றேன் தமிழை முதன்மையாக கொண்டு தனது கட்சியை செயல்படுத்தி வரும் எனது அருமை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் புகழ் செலுத்து நாடு செழிக்க மக்களின் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கிட நாம் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நம்முடன் இருக்கும் விவசாய சின்னம் புரட்சி என்றாவது ஒரு நாள் நிச்சயம் வெல்லும் புரட்சி எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு